Good morning viewers, கம்மியான பட்ஜெட்டில் 5G phone வாங்கணுமா? இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கம்மி பட்ஜெட்டில் 5G mobile வாங்கணுமா? உங்களுக்காக lava லான்ச் பண்ணியிருக்காங்க, lavastormlite5g. கம்மியான பட்ஜெட்டில் விற்பனைக்கு வந்துள்ள இந்த ஃபோனை lava இந்த ஜூனில் தான் லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த ஃபோனோட ஃபீச்சர்ஸ் பற்றி தான் இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். கம்மியான பட்ஜெட்டில் வந்திருக்கு இந்த ஃபோனோட டிஸ்பிளே சைஸ்னு பார்த்தீங்கன்னா 6.75 இன்ச்சஸ். டிஸ்பிளேன்னு பார்த்துட்டிங்கன்னா LCD display தான் கொடுத்துருக்காங்க. அதோட 120 Hz refresh ரேட்டையும் கொடுத்துருக்காங்க. மீடியாடெக் டிமென்சிட்டி 6400 ப்ராசரை இந்த ஃபோனில் பயன்படுத்தியிருக்காங்க. கம்மியான விலைனாலுமே ஒரு நல்ல ப்ராசர் தான் lava இந்த ஃபோனில் பயன்படுத்தியிருக்காங்க. lava ரெண்டு வேரியண்ட் இந்த ஃபோனை லான்ச் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு வேரியண்ட்டில் 4 GB ரேமும் 64 GB internal மெமரியும், ரெண்டாவது வேரியண்ட்டில் 4 GB ரேமும் 128 GB internal மெமரியும் இருக்குது. 50 மெகா பிக்சலில் மெயின் கேமராவையும் 5 மெகா பிக்சலில் செல்ஃபி கேமராவையும் lava இந்த ஃபோனில் கொடுத்துருக்காங்க. ஓஎஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஆண்ட்ராய்டு 15 கொடுத்துருக்காங்க. 5000 mAh பேட்டரியோடு வெளிவந்திருக்க இந்த ஃபோனோட வெயிட்னு பார்த்தீங்கன்னா 196 gram. Memory card slot, finger print சென்சார்னு ஏகப்பட்ட ஃபீச்சரோட வெளிவந்திருக்கிற இந்த ஃபோனோட விலைன்னு பார்த்தீங்கன்னா வெறும் 7999 மட்டும்தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.